Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Ashok Leyland Saathi and Mahindra Supro தான் பார்க்க போகிறோம். சாத்தியை பொறுத்தவரையில் 1.5 litre turbo charged engine கொடுத்துருக்காங்க. சூப்ரோவை பொறுத்தவரையில் 1 litre direct injection turbo charged engine கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா வண்டியில் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. டிஸ்பிளேஸ்மெண்ட்டை பொறுத்தவரையில் சாத்தியில் 1478 cc கொடுத்துருக்காங்க. இந்த சுப்ரோவை பொறுத்தவரையில் 909 சிசியில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி விஷயங்களில் பார்த்துக்கிட்டோன்னா பவர் முக்கியமான ஒரு இது. பவரை பொறுத்தவரையில் சாத்தியில் 45 ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. சுப்ரோவை பொறுத்தவரையில் நமக்கு வந்து 26 ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. ஹார்ஸ் பவரில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது ரெண்டு வண்டிக்குமே. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா சிலிண்டரை பொறுத்தவரையில் 3 சிலிண்டர், 2 சிலிண்டர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாத்தியை பொறுத்தவரையில் டார்க் வந்து 110 நியூட்டன் மீட்டர்லையும் சுப்ரோவை பொறுத்தவரையில் 55 நியூட்டன் மீட்டர்லையும் கொடுத்துருக்காங்க. வண்டியில் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இட வசதிகள் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஃபியூயல் டேங்கை பொறுத்தவரையில் சாத்தியில் 40 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. அதே நேரம் நமக்கு சுப்ரோவை பொறுத்தவரையில் 30 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. வண்டியில் பர்ஃபார்மன்ஸ் வைஸில் பார்க்கும்போது ரெண்டுமே பக்காவாக தான் இருக்குது. ரெண்டுமே தரமான தயாரிப்பு தான். ஒன்று அசோக் லேலண்ட், இன்னொன்று மகேந்திரா இருந்து வந்திருக்கக்கூடியது. எமிஷன் நாம்ஸை பொறுத்தவரையில் ரெண்டு வண்டிக்குமே BS6 face 2வை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ பொல்யூஷன் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, கியர் பாக்ஸை பொறுத்தவரையில் சாத்தியில் 5 ஃபார்வேர்டு ஒரு ரிவர்ஸ் கியர் கொடுத்துருக்காங்க. சுப்ராயை பொறுத்தவரையில் கியர் பாக்ஸ் 4 ஃபார்வேர்டு ஒரு ரிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது 2 சிலிண்டர் என்ஜின் வண்டியானனால தேவையான அளவுக்கு இந்த கியர் பாக்ஸே போதுமானது. க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்துக்கிட்டோன்னா 2228 கேஜியில் கொடுத்துருக்காங்க சாத்தியில். அதே நேரம் நமக்கு சுப்ராயை பொறுத்தவரையில் 1980 கேஜி தான் இருக்குது. ஸோ க்ரோஸ் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி பேலோடுமே மாறுபடும். பேலோடை பொறுத்தவரையில் சாத்தியில் 1120 கேஜி கொடுத்துருக்காங்க. அதே நேரம் நமக்கு சுப்ரோவை பொறுத்தவரையில் 900 கேஜியில் கொடுத்துருக்காங்க. ஸோ பேலோடு வைஸில் பார்க்கும்போது ஒரு 200 கேஜி வரைக்கும் வித்தியாசப்படுது. வீல் பேஸுன்னு பார்த்துக்கிட்டோன்னா 2250 mm தரமான ஒரு வீல் பேஸுன்னு சொல்லலாம். இந்த சுப்ரோவை பொறுத்தவரையில் 2050 mmல கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே ரேஞ்சில் வந்துட்டு, ஆனாலுமே அதில் ஒரு 200 mm அதிகமாக தான் இருக்குது. லென்த் வைஸில் பார்த்தோன்னா 4406 mm கொடுத்துருக்காங்க சாத்தியை பொறுத்தவரையில். இந்த சுப்ரோவை பொறுத்தவரையில் 4148 mm கொடுத்துருக்காங்க. மற்ற லென்த்துன்னு பார்க்கும்போது நமக்கு சாத்தி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. விட்த்துன்னு பார்த்தோன்னா 1663 mmல கொடுத்துருக்காங்க. அதே நேரம் நமக்கு சுப்ரோயில் பொறுத்தவரையில் விட்த்து வந்து 1540 தான் இருக்குது. லென்த்து விட்த்துன்னு எல்லாம் பார்க்கும்போது வந்து சாத்தி முன்னணியில் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது அடுத்தது ஹைட்டு. ஹைட்டை பொறுத்தவரையில் 1833 mmல கொடுத்துருக்காங்க. சுப்ரோவை பொறுத்தவரையில் நமக்கு வந்து ஹைட்டை பொறுத்த வரையில் 1900 mm கொடுத்துருக்காங்க. ஹைட்டு வந்து மகேந்திராக்கு கொஞ்சம் அதிகம்.
மற்றபடி டைமென்ஷன் வைஸில் சாத்தி கொஞ்சம் நீளம் இதெல்லாமே இருக்குது, விட்த் எல்லாம். உயரம் மட்டும்தான் இந்த வண்டியில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பவர் ஸ்டியரிங் வந்துடுது ரெண்டு வண்டிக்குமே. ஸோ பவர் ஸ்டியரிங்கை பொறுத்தவரையில் பிரச்சனை கிடையாது. வண்டி ஈஸியாக டர்ன் பண்ண மாதிரி அமைப்பில் இருக்கும் நமக்கு. சஸ்பென்ஷன் முக்கியமான விஷயம். ரியர் சஸ்பென்ஷனை பொறுத்தவரையில் சாத்தியில் 3 லீஃப் ஸ்ப்ரிங் வந்துடுது. கூடவே டபுள் ஆக்டிங் ஷாக் அப்சர்வர் கொடுத்துருக்காங்க. இந்த சுப்ரோவை பொறுத்தவரை ரியர் சஸ்பென்ஷன் 6 லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா ரெண்டுமே லோடிங் ஏற்ற மாதிரி தான் அமைப்பாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனை பொறுத்தவரை பேராபோலிக் 2 leaf spring with double acting shock அப்சர்வரோட சாத்தியில் வந்துடுது. இந்த சுப்ரோவை பொறுத்தவரையில் ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் 8 லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவான இதை தான் எல்லாமே மாடர்ன் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக் வந்துடுது சாத்தியை பொறுத்தவரையில். அதே நேரம் சுப்ரோயிலையுமே ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து ரியர் பிரேக்ஸு. ரியர் பிரேக்ஸை பொறுத்தவரையில் ட்ரம் பிரேக்ஸ் வந்துடுது சாத்தியில். அதே மாதிரி சுப்ரோயை பொறுத்தவரையிலையுமே ட்ரம் பிரேக்ஸ் தான் வந்திருக்கு. So rear brake front brake ரெண்டுமே ரெண்டு வண்டியிலையும் ஒரே மாடலில் தான் கொடுத்துருக்காங்க, வித்தியாசம் இல்லை. ஸோ டயர் சைஸ்ன்னு சொல்லும்போது சாத்தியில் 165 R14 வகையான டயரை தான் கொடுத்துருக்காங்க. இந்த சுப்ரோயை பொறுத்தவரை 155 R13 டைப்பில் கொடுத்துருக்காங்க. டயர் சைஸு கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஸோ சாத்தி ஒரு டாமினண்ட்டுன்னே சொல்லலாம். கிரவுண்டு கிளியரன்ஸை பொறுத்தவரையில் 177 mmல சாத்தி கொடுத்துருக்காங்க. அடுத்தது சுப்ரோயை பார்த்தோன்னா 170 mmல இருக்குது. சின்ன வேரியேஷனாக இருந்தாலுமே சில சில விஷயங்கள் சிலருக்கு அந்த வண்டிக்கு மேலே அப்படி ஒரு இது இருக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிகேஷன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ப்ரைஸ் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 6.5 லட்சம்னு சொல்லுங்க. அதே நேரம் சுப்ரோயை பொறுத்தவரை 6 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரெண்டு வண்டியிலுமே ஏசி வேரியன்ஸ் வரும். அதுக்கேற்ற மாதிரி விலையும் மாறுபடும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.